நிறைய பேர் என்னது ரசூலுல்லாவை கனவுல பார்த்தோம் அப்படின்னு சொல்லி, ரசூலுல்லாவை கனவுல பார்த்தா நம்ம பெரிய சிறப்பு மாதிரி, பெரிய அதெல்லாம் சொர்க்கத்துக்கு போயிடுற அப்படிங்கிற மாதிரி இப்படியாக சில பேர் வழங்கி கொண்டு நாங்க ரசூலுல்லாவை கனவுல பார்த்திருக்கிறோம். இது ரெண்டாவது நம்மள்ட்ட சொல்லும் போது அப்படி ஒரு மாதிரி இருக்குமே இல்லையா? ரசூலுல்லாஹ் என்பது நம்ம உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய ஒரு தூதர், இறுதி தூதர். ரசூலுல்லாவே ஒரு கனவுல வந்துட்டாருன்னா பெரிய அதுதானே. அப்ப இப்படி எல்லாம் மக்களை வந்து நான் என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படின்பதற்காகவும், அல்லது நான் சொல்றதெல்லாம் சரிதான் என்று சொல்வதற்காகவும், அல்லது மக்களை வழிகெடுத்து நாசமாக்குவதற்காகவும் இப்படியான ஒரு கதைகளும் ஜோடிக்கப்படுகிறது. என்ன கதைகள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கனவுல கண்டேன். யாரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கனவுல கண்டேன் எவனும் சொல்லல. கனவு கண்டவனெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை யாராவது கண்டோம்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல. நூஹ் நபியை நான் கனவுல கண்டேன் யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல. மூசா நபியை கனவுல கண்டேன் யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல. ஈசா நபியை கனவுல கண்டேன் யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல. ஏன் இல்லைன்னா அவர்களை பார்க்கல. பார்த்தா தானே. இப்ப ரசூலுல்லாஹ் மட்டும் பார்த்தாங்களா இவங்க? இந்த கனவு கண்டம்னு சொல்லக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹ் முன்ன பின்ன பார்த்திருக்கிறாங்களா? பழகி இருக்காங்களா? ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டிருக்கிறாங்களா? ரசூலுல்லாஹ் பத்தி தெரியுமா உங்களுக்கு? ஏதாவது தெரியுமா? ஹதீசுகள்ல வரக்கூடிய செய்திகளை வைத்து நம்ம அறிந்து கொண்டிருக்கிறோம். இதை தவிர நேரடியாக நம்ம யாரையும் பார்க்கல, எந்த நபிமார்களையும் பார்க்கல. ஆனா மத்த யாரையும் சொல்றது இல்ல. ஆதம் நபியை நான் கனவுல பார்த்தேன், அறுபது அடி முழத்துல இருந்தாரு அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? சொல்லல. ஏன் சொல்லல? பார்க்கல, கனவு காணல. ஆனா அதுக்கு அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கனவுல கண்டால் அப்படியான ஒரு நன்மை இருக்குது, இப்படியான நன்மை இருக்குது, மக்கள் நம்மளை மதிப்பார்கள் என்று இருக்குமேயானால் அந்த பையையும் சொல்லியிருப்பாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை நான் கனவுல பார்த்தேன் அப்படின்னு. ஆனா சொல்லல. நூஹு நபி என கனவுல பார்த்தேன் யாரும் சொன்னாங்களா? பெரிய வெள்ள பிரளயம் வந்தது, அதற்கு மேல ஒரு கப்பல் சென்றது, அதுல நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கம்பீரமாக உட்கார்ந்து இருந்தார்கள் யாராவது கனவுல சொல்லியிருக்கிறாங்களா? சொல்லல. ஏன் இல்ல? அப்ப வந்து இதனால நம்மளுக்கு ஒரு பயன் இல்ல, இதனால நமக்கு ஒரு ஃபாய்தா இல்ல என்பதற்காக அந்த நபிமார்களை பத்தி எல்லாம் சொல்லல. ஆனா அப்துல் காதர் ஜீலானிய கனவுல கண்டம் சொல்லி மக்களை ஏமாத்தக்கூடியவங்க இருக்கிறாங்க. சாகுல் ஹமீத கனவுல கண்டம் சொல்லி மக்களை ஏமாத்தி வயிறு பிழைக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல கண்டேன் என்று சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடிய ஏமாற்று பேர் வழியும் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வை கனவுல பார்க்க முடியுமா என்றால் முடியும். யாருக்கு தான் முடியும் என்றால் ரசூலுல்லாஹ்வோடு யார் வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் முடியும். ஏன்? ரசூலுல்லாஹ்வை நேர்ல பார்த்திருக்கிறாங்க. காணாத காட்சியில கனவுல வருமா? ஒருத்தன் பிறவி குருடன், பிறவியிலிருந்து அவன் குருட்டு பையன், ஒண்ணுமே தெரியாத உலகத்துல. கருப்பு தெரியுமா? சிவப்பு தெரியுமா? பச்சை தெரியுமா? கலர் தெரியுமா? ஏதாவது தெரியுமா? மரம் தெரியுமா? செடி தெரியுமா? கொடி தெரியுமா? மனிதனுடைய உருவ அமைப்புகள் தெரியுமா? விலங்குகள் தெரியுமா? எதுவுமே தெரியாது பிறவி குருடனுக்கு. இடையில கூட போனா முன்னாடி பார்த்தான் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும். பிறவியிலேயே ஒருத்தன் குருடனாக இருந்தால் அவன் எந்த ஒரு காட்சியும் அவன் மூளையில பதிவு செய்யப்பட்டிருக்காது.
அவன் கிரகிக்கக்கூடிய, தொட்டு உணர்ந்தது, கேட்டு உணர்ந்தது, சுவைத்து உணர்ந்தது, நுகர்ந்தது, இந்த மாதிரியான விஷயங்கள் கிரியேட் பண்ணி சில காரியங்கள் நடக்குமே ஒழிய காட்சிகளாக பிம்பமாக அவனுக்கு வருமாண்டா வராது. ஏன்டா அவன் எந்த ஒன்றையுமே பார்க்கவில்லை. பார்க்காத ஒன்று காட்சியாக வருமாண்டா வராது. அப்ப இந்த மாதிரி குருடன் எப்படி பார்க்காத ஒன்றை பார்த்ததாக சொல்றானோ, இப்ப வந்து ஒரு யானைப்படை வந்தது அப்படின்னு நான் பார்த்தேன்னு ஒரு குருடன் சொல்றான், நம்புவோமா? ஒரு செவுடன் சொல்றான், இந்த அவர் பேசிக்கிறதா நான் கேட்டேன், முழு செவுடன் பிறந்ததுல இருந்து செவுடன் தெரியுது, அவர் பேசிக்கிறத நான் கேட்டேன்னு அவன் சொல்றான், நம்பலாமா? நம்ப முடியுமா? வாழக்கூடிய காலத்திலே கனவை விட்டுருங்க, நிஜத்துக்குமே சொன்னா நம்ப முடியுமா? முடியாது. அதே மாதிரி ஒரு குருடன் சொல்றான், நான் அந்த மாதிரியான ஒரு காட்சி யானைப்படை வந்துச்சு, சண்டை போட்டுக்கிட்டாங்க, வாளை வச்சு சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்றான், நம்ப முடியுமா? நம்பலாமா? நம்ப கூடாது. ஏன்? நீ பார்வையற்றவன், உனக்கு பார்க்க முடியாது. பார்க்காத ஒன்று காட்சியாக வருமானா வராது. எதையாவது ஒன்னை பார்த்து ஏற்க மாதிரிலாம் கிரியேட் பண்ணி வரும். எதையாவது ஒரு காட்சியை பார்க்கிறோம், அது அப்படியே வரணும் இல்ல, அது கிரியேட் பண்ணி பல நம்மளுடைய மூளை வந்து என்ன செய்யும், கற்பனையான பல தோற்றங்களை வச்சு அதுவா உருவாகி வரும். அப்படியாக நடக்குமே ஒழிய பார்க்காத காட்சிகள் கனவுல வராது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது பார்த்திருக்கிறாங்களா? சஹாபாக்களை தாண்டியவர்கள். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, பார்த்ததுனாலதான் சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ்வுடைய பார்த்து அவர்களோடு தோழமை கொண்டதுனாலதான் அவர்கள் சஹாபாக்கள். இல்லைன்னா சஹாபாக்கள் கிடையாது. சஹாபாக்கள் அல்லாத வேற யாராவது ரசூலுல்லாஹ் கனவுல காண முடியுமாண்டா முடியாது. முடியாது என்று நான் சொல்லல, ரசூலுல்லாவே சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இது புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான செய்திகள். என்னை யார் கனவில் காண்கிறார்களோ அவர்கள் என்னையே கண்டார்கள், ஏனென்றால் என் வடிவத்தில் சைத்தான் வரமாட்டான். இது நல்லா விளங்கிக்கிறது. சைத்தான் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய வடிவத்துல வரமாட்டான். ரசூலுல்லாஹ்வுடைய அப்துல் காதிர் ஜிலானி வடிவத்துல சைத்தான் வருவான், சாவுல் ஹமீது வடிவத்துல சைத்தான் வருவான், ஊர்ல இருக்கக்கூடிய தலைவர் வடிவத்துல வருவான், செயலாளர் வடிவத்துல வருவான், மோடி வடிவத்துல வருவான், எவன் வடிவத்திலையும் சைத்தான் வருவான். யார் வடிவத்துல தான் வர முடியாது? ரசூலுல்லாஹ்வுடைய வடிவத்துல உருவத்துல வர முடியாது. ஏனென்றால் என் வடிவத்தில் சைத்தான் வரமாட்டான். இப்படி ஒரு ஹதீஸ் இருக்கிறது. என் பெயரை நீங்கள் சூட்டிக் கொள்ளுங்கள், என்னுடைய புனை பெயரை நீங்கள் சூட்டிக் கொள்ள அபுல் காசிம் சூட்டிக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லிவிட்டு, என்னை யார் கனவில் காண்கிறார்களோ அவர் என்னையே கண்டார், உண்மையவே கண்டார். ஏனென்றால் என்னுடைய சூரத்துல என்னுடைய உருவத்துல சைத்தான் வரமாட்டான். இப்படியும் ஹதீஸ் இருக்கிறது. அப்ப ரசூலுல்லாவை கனவுல பார்த்தா ரசூலுல்லாவை தான் பார்த்திருக்கிறோம். ஏன்? ரசூலுல்லா வடிவத்துல சைத்தான் வரமாட்டான் அப்படிங்கிறது உறுதி. சரி, நம்ம ரசூலுல்லாவை தான் பார்த்தோம்ங்கிறது எப்படி நம்ம உறுதிப்படுத்துறது? வந்தவன் சொன்னா தானே, கனவுல வந்தது சொல்லணும். நான் தான் முகமது ரசூலுல்லான்னு சொன்னா நமக்கு தெரியும். இல்லைன்னா நம்ம ஒரு ஆளை பாக்குறோம், பெரிய ஜிப்பாவோட. இப்ப நம்ம அப்படித்தானே கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறோம். ரசூலுல்லாண்ட பெரிய நீண்ட தாடியா வச்சிருப்பாங்க, பெரிய ஜிப்பா போட்டிருப்பாங்க, பெரிய தலப்பா கட்டியிருப்பாங்க, அப்படித்தான் நம்ம கிரியேட் பண்ணிருக்கிறோம். இப்படி ஒரு கனவுல வந்து நான் தான் ரசூலுல்லான்னு சொல்லப்படுது. சொன்னா இதை நம்ப முடியுமா? நம்பலாமா? இது ரசூலுல்லா இருக்குமா? இதை ரசூலுல்லான்னு உறுதிப்படுத்த முடியுமா நமக்கு?
பார்க்கலையே ரசூலுல்லாவை. சும்மா ஒரு கோலத்தை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கிறோம், நம்ம பார்க்கலையே. அப்ப ரசூலுல்லாஹ் வடிவத்தில் சைத்தான வரமாட்டான் என்றால் அப்ப வந்தது யாரு? இந்த ஒரு பேச்சு இருக்கா இல்லையா? இந்த மாதிரி மக்களை எவனும் ஏமாத்திடக் கூடாது என்பதற்காகத்தான் ரசூலுல்லாஹ் இன்னும் அந்த வாசலை வந்து இறுக்கமா போடுறாங்க, அந்த வாசலை மூடுறாங்க. என் பெயரை வைத்து மக்களை யாரும் வழிகெடுத்து விடக்கூடாது, என் மேல எவன் பொய் சொல்கிறான், வேண்டும் என்று பொய் சொல்கிறானோ தனக்குரிய இடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும். இது அந்த ஒரே செய்தியில வருது. என்னுடைய பெயரை சூட்டிக் கொள்ளுங்கள், என்னுடைய புனை பெயரை நீங்கள் சூட்டிக் கொள்ளாதீர்கள். என்னை யார் கனவில் காண்கிறார்களோ அவர்கள் என்னையே கண்டார்கள், ஏனென்றால் என் வடிவத்தில் சைத்தான் வரமாட்டான் என்று சொல்லிவிட்டு என் மீது வேண்டுமென்ற எவன் பொய் சொல்கிறானோ அவன் தனக்குரிய இடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும். இது ஒரே ஹதீஸ். அப்ப ரசூலுல்லாஹ் மேல என்னது, தனக்கு ஒரு கிரியேட் உண்டாக்குவதற்காக, தனக்கு ஒரு ஒரு அந்தஸ்தை உண்டாக்கி கொள்வதற்காக ரசூலுல்லாவை நான் கனவுல பேசிக்கிறோம்ப்பா, ரசூலுல்லாவோட நாங்க அப்படி தோழமையா இருப்போம், நானும் ரசூலுல்லாஹ் ஒன்னா தொழுவோம், ரசூலுல்லாஹ் ஜமாத்தா தொழுவாங்க பின்னாடி இப்படிலாம் கதை அளப்பாங்க. இப்படி எல்லாம் அளந்துடக்கூடாது என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய வாசலை மூடுறாங்க. எப்படி மூடுறாங்க? இது புகாரில வேற ஒரு ஹதீஸா வருது. என்னை யார் கனவில் காண்கிறார்களோ அவர்கள் விழிப்பிலும் என்னை காண்பார்கள், ஏனென்றால் என் வடிவத்தில் சைத்தான் வரமாட்டான். அப்ப என்ன கனவுல பார்த்தவர்கள் விழிச்சதுக்கு அப்புறம் என்ன பார்ப்பார்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வை கனவுல பார்த்தா முழிச்ச உடனே ரசூலுல்லாஹ்வை பார்க்கணும். இந்த வாய்ப்பு யாருக்கு இருக்குதோ அவர்களுக்கு தான் ரசூலுல்லாஹ் கனவுல வருவாங்க. அவர் கண்டதுதான் ரசூலுல்லாஹ்வை கண்ட கனவு. ஏண்டா அவர் ரசூலுல்லாஹ்வை பார்ப்பார், அதற்கு முன்னாடி பார்த்திருக்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் ரசூலுல்லாஹ்வை பார்த்திருக்கிறாங்க. கனவுல ரசூலுல்லாஹ் காட்டப்படும். ரசூலுல்லாஹ்வை பார்த்தால் அவங்க ரசூலுல்லாஹ்வை நேரடியாகவும் பார்த்து விடுவார்கள். இந்த வாய்ப்பு யாருக்கு இல்லையோ அவர்கள் ரசூலுல்லாஹ்வை கனவுல காண முடியாது. சரி, அப்ப ரசூலுல்லாஹ்வை கனவுல பார்த்ததா சில பேர் சொல்லி இருக்கிறாங்களே. இந்த பூசரி இமாம்னு சொல்லிட்டு ஒரு இமாம் இருக்காரு, பூசாரி புருதாண்டு ஒரு புருடா எழுதி வச்சிருக்காங்களா இல்லையா? அதுல வந்து ரசூலுல்லாஹ் வந்து எனக்கு கனவுல வந்து என்னது சில அடிகளை எடுத்திருந்தார்கள், பாடல்களை எடுத்திருந்தார்கள். என்ன எழுதணும்னு தெரியாமல் படுத்து கிடந்தேன். ரசூலுல்லாஹ் கனவில் வந்து இப்படி இப்படி எழுது பூசாரியே அப்படின்னு சொன்னார்கள் என்று சொல்லி இப்படி எல்லாம் நிறைய கதைகளையும் கப்சாக்களையும் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப இதுல என்ன ஒரு விஷயம் என்றால், அவர் வந்தது ரசூலுல்லாஹ்னு சொன்னது யாரு அப்படின்னா அந்த ஹதீஸே தெளிவா நமக்கு விளக்குது. என் வடிவத்தில் சைத்தான் வரமாட்டான் அப்படின்னா வேற ஒரு வடிவத்தில் சைத்தான் வந்து நான் தான் ரசூலுல்லாஹ்னு சொல்லிடுவான். சில பேர் பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க, சில பேர் பொய் சொல்லியிருப்பாங்க, மக்களை ஏமாத்துறதுக்காக செஞ்சிருப்பாங்க. அது நம்ம ஆளுக்களை பார்த்தாலும் நமக்கு தெரிஞ்சிடும். சில பேர் பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய நாணயம், அதை வச்சு எந்த ஒரு வருமானமும் அடையாம எந்த ஒரு இதுவும் இல்லாம அப்படி இருக்கக்கூடிய சில பேர் இருக்கிறாங்க. அப்ப அவங்க ரசூலுல்லாஹ்வை கனவுல பார்த்த மாதிரியான சில செய்திகள் வரும். அப்ப நம்ம என்ன விளங்கிக்கிறேன்னு, இது யாரோ ஒருத்தன் வந்து விளையாண்டு போயிட்டான், ரசூலுல்லாஹ்வை இவர் பார்க்கல, ரசூலுல்லாஹ்வை பார்க்க முடியாது, ரசூலுல்லாஹ்வோட இவருக்கு எந்த சந்திப்பும் இல்லை, தொடர்பும் இல்லை, முழிச்சதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் இவர் பார்க்கக்கூடிய இடத்திலையும் இல்லை, வாய்ப்பும் கிடையாது. ஆனா இவர் பொய் சொல்லி இருக்க கூட கொஞ்சம் வாய்ப்பு கம்மியா இருக்குது. வேற எவனா வந்து சைத்தான் வந்து என்னது ரசூலுல்லாஹ்வுடைய உருவத்துலதான் சைத்தான் வர மாட்டான், வேற ஒரு உருவத்துல சைத்தான் வருவாங்கல்ல, வந்து அவன் சொல்லிட்டு போயிருப்பான். இப்படித்தான் விளங்கி கொள்ள முடியுமே ஒழிய, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்த்தோம் என்று சொல்லி மக்களை ஏமாத்துறது, அதற்காக தனி தனக்கென்று ஒரு தனி இமேஜ்களை உருவாக்குவது, தனி ஒரு மரியாதையை உண்டாக்கி கொள்வது, அதை வச்சு பெரிய வருமானம் சம்பாதிப்பது, இப்படி எல்லாம் என்ன செய்யுது? ரசூலுல்லாஹ்வுடைய பேரர்னு சொல்லிட்டு அவனுக்கு சம்பந்தமே இருக்காது. இருபத்தி ஒன்னாவது தலைமுறைன்னு சொல்லி ஒருத்தன் வாரான், முப்பத்தஞ்சாவது தலைமுறைன்னு ஒருத்தன் வாரான், ஐம்பத்தி மூணாவது தலைமுறைன்னு ஒருத்தன் வாரான். ஏன் ரசூலுல்லாஹ்வுடைய பேரை நமக்கு சேர்த்துக்கிட்டோம்னா நமக்குன்னு தனி ஒரு மரியாதை இருக்குது, நமக்குன்னு ஒரு தனி அந்தஸ்து இருக்குது, மக்கள் நம்மளை மதிப்பாங்க, நம்ம இடத்துல அந்யோன்யமா இருப்பாங்க, காசு பணத்தை வந்து கொட்டுவாங்க, நல்ல வாய்க்கு ருசியா சாப்பாடு தருவாங்க. இப்படிங்கிறதுக்காக ரசூலுல்லாஹ்வுடைய பெயர்களை தவறாக பயன்படுத்தக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண்பதாக இருந்தால் எப்படித்தான் காண முடியும்? யார் தான் காண முடியும்? சஹாபாக்களுக்கு கொடுத்த அல்லாஹ் ஒரு பாக்கியம். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்ந்த தோழர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு பாக்கியம் என்ன? ரசூலுல்லாஹ்வை கனவில் காண்பதற்கு, காண முடியும் என்பதற்கு, கண்டால் விழிப்பிலும் காண்பார்கள். இதுல சில உலமாக்கள் என்ன செய்யறாங்கன்னா, ரசூலுல்லாஹ்வை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய பாக்கியத்தை தா அல்லாஹ் அப்படின்னு இப்பயும் கேட்கிறாங்க. இப்பயும் சில உலமாக்கள் பயான் பண்ணக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ்வை கனவிலும் நினைவிலும் பார்க்க பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தா இப்படி எல்லாம் கேட்கிறாங்க. இன்னும் என்னென்ன கதைகள், நான் போய் ரசூலுல்லாஹ்க்கு சலாம் சொன்னேன், கபரில் இருந்து சலாம் வந்தது, பதில் வந்தது, கபருக்குள்ள இருந்து ரசூலுல்லாஹ் கையை நீட்டினார்கள், இன்னமும் எழுதி வச்சு மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? இன்னும் மூட நம்பிக்கையில உட்கார்ந்துகிட்டு. இப்ப சமீபத்துல வாட்ஸ்அப்ல பரவுன ஒரு செய்தி, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அடக்க ஸ்தலத்தை துப்புராக்கக்கூடிய ஒரு பணியாளர் அவர் வந்து, நான் ரசூலுல்லாஹ்வுடைய அடக்க ஸ்தலத்தை துப்புராக்க போகக்கூடிய நேரம் எல்லாம் ரசூலுல்லாஹ் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருப்பதை நான் விளங்கினேன், ரசூலுல்லாஹ் தொழுதுக்கு இருக்கிறார்கள் நான் அறிந்து கொண்டேன், அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க வானவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை உணர், இப்படி எல்லாம் என்ன செய்றாங்க, பச்சையா போய் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை பயன்படுத்தி விட்டால் தனக்கு என்று ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது என்பதற்காக எந்த லெவலுக்கு போகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதனால விளங்கிக் கொள்ள வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் கனவில் காண்கிறார்களோ அவர்கள் விழிப்பிலும் காண்பார்கள். அவர்கள் தான் ரசூலுல்லாஹ்வை கனவில காண முடியும். மற்றவர்கள் கனவில் ரசூலுல்லாஹ்வை காண முடியாது, வர முடியாது. சைத்தான் வருவான் கனவுல, யார் உருவத்திலையும் வருவான், யார் உருவத்திலையும். நான் தான் பில் கேட்ஸ் தான் வந்து நிற்பான், சைத்தான் வரலாமா இல்லையா? நான் தான் டொனால்டு ட்ரம்ப் வந்து நிற்பான், வரலாமா இல்லையா? வருவான். அது மாதிரி யார் உருவத்திலையும் சைத்தான் வருவான். நம்ம பார்க்காத உருவத்துல வந்து வேற ஒரு பேரை சொன்னால் நமக்கு தெரியாது. அப்துல் காதிர் ஜீலானி நம்ம பார்த்திருக்கிறோமா? பார்க்கல. சைத்தான் வந்து நான் தான் அப்துல் காதிர் ஜீலானி சொன்னா என்ன செய்வியே? நான் அப்துல் காதிர் ஜீலானி கனவுல கண்டோம்னு தான் சொல்லுவியே. நீங்க கனவுல வந்தாருன்னு தான் சொல்லுவியே. வந்தது நெசமாவே அப்துல் காதரா, உண்டது சைத்தானா என்பது யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அப்ப வந்து காணாதவர்களை கண்டதாக சொல்வதும் ரசூலுல்லாஹ்வை கனவில் கண்டதாக சொல்வதும் அது உண்மை கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த கனவில் மூலமாக வழிகட்டு நாசமாகக்கூடிய நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள்வானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.